வணக்கம். வாழ்க்கையை உயர்த்தும் தன்னம்பிக்கை வரிகள். வாழ்க்கையில் கஷ்டம் வருவது உன்னை அழிப்பதற்கு அல்ல, உன்னில் மறைந்திருக்கும் திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கு. தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்ளும் பலமும் தான் உண்மையான வெற்றிக்கு வழி. வாக்குவாதங்களை விட கலந்துரையாடலே சிறந்தது. ஏனெனில் வாக்குவாதங்கள் யார் சரியென தேடும், கலந்துரையாடலோ எது சரியென ஆராயும். எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் கடந்த காலத்தில் உள்ள தவறுகளை திருத்திக் கொள்வது சிறந்தது. உன் முன்னால் புகழப்படும் பொன்னான வார்த்தைகளை விட உனக்கு பின்னால் புகழப்படும் சாதாரண வார்த்தைகளே உனக்கான மதிப்புமிக்க சான்று ஆகும். உன் சிந்தனையில் சிறிய மாற்றம் செய்தால் உன் வாழ்வில் பெரிய மாற்றத்தை அடைய முடியும். உன் எண்ணமே செயலையும் தீர்மானிக்கிறது. எண்ணம் போல்தான் வாழ்க்கை. நீ கோவிலுக்கு சென்றுதான் புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்பது இல்லை. யாருக்கும் நீ தீங்கு செய்யாமல் இருந்தாலே போதும். நீ நடந்து போன பாதையை பார்த்துதான் உன் வம்சமும் தொடர்ந்து வரும். நீ தர்மத்தின் பாதையில் நடந்து சென்றால் உன் குலமும் உன்னை வாழ்த்தி பின்தொடர்ந்து வரும். குடும்பத்தை புறக்கணித்துவிட்டு சேவை செய்வதால் எந்த பயனும் இல்லை. குடும்பத்திற்கு சேவை செய்வதே முதல் கடமை. நேர்மையானவர்கள் எங்கு சென்றாலும் பிரச்சனைதான். ஏனெனில் அவர்களுக்கு நடிக்கவும் தெரியாது, நடிப்பவர்களை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. நீ யாருக்காக வாழ்கிறாயோ அவர்களுக்காக பலமுறை விட்டுக்கொடு. உனக்காக யார் வாழ்கிறார்களோ அவர்களை ஒருமுறை கூட நீ விட்டு கொடுக்காதே. தவறான பாதையில் வேகமாக செல்வதை விட சரியான பாதையில் மெதுவாக சென்றாலும் வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றத்தை அடைய முடியும். உங்களை பற்றிய பிறரின் தவறான எண்ணங்களும் சரியான எண்ணங்களும் அவர்களுடைய பிரச்சனை, அது உங்களுடையது அல்ல. ஒருபோதும் யாரையும் சார்ந்து இருக்காதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களை விட்டு எப்போது வெளியேறுவார்கள் என்று உங்களுக்கு தெரியாது. முள் குத்திவிட்டது என்று முல்லை குறை கூறாமல் தவறான இடத்தில் காலை வைத்துவிட்டோம் என்று பாதையை மாற்றுபவர்களே புத்திசாலிகள். தடுமாறி விழுந்தவனுக்கு ஆறுதல் கூறாவிட்டாலும் பரவாயில்லை, அவமானப்படுத்த வேண்டாம். நாளை நீயும் ஒரு நாள் தடுமாறலாம். தேவையற்ற எண்ணங்களை நீ சுமக்கும் வரை உன் வாழ்வில் நிம்மதி என்பது சாத்தியம் இல்லாததாகவே இருக்கும். ஓடும்போது விழுந்து விடுவோம் என்று நினைப்பவனை விட விழுந்தாலும் எழுந்து ஓடுவோம் என்று நினைப்பவனே வெற்றி பெறுவான். எல்லா இடங்களிலும் நேர்மையாக இருப்பவன் பணத்தை விட பகையை அதிகமாக சம்பாதிக்கிறான். ஒரு பொறுப்புமிக்க தந்தை என்பவர் 100 ஆசான்களுக்கு ஒப்பானவர். எந்த உறவாக இருந்தாலும் அதில் உண்மையான பாசம் இருந்தால் மட்டுமே நீ விலகிச் சென்றாலும் அது உன்னை தேடி வரும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.